உசிலம்பட்டியில் தேனி மக்களவைத் தேர்தலில் வெற்றி பெற உழைத்த உசிலம்பட்டி திமுக நிர்வாகிகளுக்கு உதயசூரியன் சின்னம் பொறித்த தங்க செயின், தங்க மோதிரம் அணிவித்து தேனி மக்களவை உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வன் நன்றி தெரிவித்தார். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி ஒன்றியத்திற்குட்பட்ட தொட்டப்பநாயக்கனூர், நக்கலப்பட்டி, மானூத்து, we. Perumalpatti, Kalluthu, Uthappanayakkanur, Seemanuthu மற்றும் உசிலம்பட்டி நகர் பகுதிகளான அன்னம்பாரிப்பட்டி, கீழப்புதூர், கருக்கட்டான்பட்டி பகுதியில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற வைத்த பொதுமக்களுக்கு நன்றி தெரிவித்து தேனி மக்களவை உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வன் பரப்புரை மேற்கொண்டார். இந்த பரப்புரையின் போது உசிலம்பட்டி தனியார் மண்டபத்தில் தேர்தலில் வெற்றி பெற உழைத்த மதுரை தெற்கு மாவட்ட செயலாளர் மணிமாறனுக்கு உதயசூரியன் சின்னம் பொறித்த 2 பவுன் தங்க கைச்செயினும், உசிலம்பட்டி நகர செயலாளர், வடக்கு, தெற்கு மற்றும் மேற்கு ஒன்றிய செயலாளர்கள், சேடப்பட்டி கிழக்கு மற்றும் மேற்கு ஒன்றிய செயலாளர்கள், செல்லம்பட்டி தெற்கு மற்றும் வடக்கு ஒன்றிய செயலாளர்கள், எழுமலை பேரூர் கழக செயலாளர் என சுமார் 10க்கும் மேற்பட்ட நிர்வாகிகளுக்கு தலா 1 பவுன் அளவில் உதயசூரியன் சின்னம் பொறிக்கப்பட்ட தங்க மோதிரங்களை பரிசாக அணிவித்து நன்றி தெரிவித்தார். மேலும் வெற்றிக்கு உழைத்த திமுக நிர்வாகிகள் அனைவருக்கும் கிடா வெட்டி கறி விருந்து அளித்து நன்றி தெரிவித்தார்.